வாய்ப்பாடு தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு. இங்கிலீஸ்ல பேச முதன் முறையாக பார்த்து பயிற்சி செய்யும் வாய்ப்பாடு முறை பயிற்சி கண்டுபிடிப்பு. மேலும் நீங்க பேச நினைக்கிற தமிழ் வாக்கியத்தை இங்கிலீஸ்ல நீங்களே எப்படி கண்டுபிடித்துச் சொல்வது என்று எங்கள் வாய்ப்பாடு முறை பயிற்சி விவரிக்கும். அப்படி என்றால் நீங்க சொந்தமாக வாக்கியங்களை அமைக்கலாம். என்று முதல் இங்கிலீஸ்ல பேசவும் ஆரம்பிக்கலாம். பத்து வாய்ப்பாடுகள் நாற்பத்தி நான்கு வரிகளில் இங்கிலீஸ்ல பேசலாம். இவற்றில் நிகழ்கால பேச்சுகளுக்கு எட்டு வாய்ப்பாடுகள், கடந்த கால பேச்சுகளுக்கு ஒன்பதாவது வாய்ப்பாடு, எதிர்கால பேச்சுகளுக்கு பத்தாவது வாய்ப்பாடு. அதன் பிடிஎஃப் இலவசமாக கொடுக்கிறோம். தினமும் படிங்க, பேசுங்க. இங்கிலீஸ்ல பேசும் பொழுது நாம் ஐந்து தலைப்புகளில்தான் பேசுகிறோம் என்பதை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்து உறுதி செய்திருக்கிறோம். அவைகளை பத்து வாய்ப்பாடுகளாக அமைத்திருக்கிறோம். இப்பொழுது வாய்ப்பாடுகளை பார்க்கலாம். ஒன்றாம் வாய்ப்பாடு கட்டளையில் பேசுவது. வேர்ப்ல தொடங்கி பேசுங்க. கட்டளை எதிர்மறைக்கு டோன்ட் வேர்ப்ல பேசுங்க. இரண்டாம் வாய்ப்பாடு மரியாதையில் பேசுவது. ப்ளீஸ் வேர்ப்ல தொடங்கி பேசுங்க. மரியாதை எதிர்மறைக்கு Please don't plus verb. மூன்றாம் வாய்ப்பாடு பணிவில் பேசுவது. I can கம்ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I cannot come. கேள்விக்கு can I come? எதிர்மறை கேள்விக்கு can't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When can I come? நான்காம் வாய்ப்பாடு தினப்படி செயலில் I, we, you, they, et cetera. I comeல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I don't come. கேள்விக்கு do I come? எதிர்மறை கேள்விக்கு don't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When do I come? ஐந்தாம் வாய்ப்பாடு தினப்படி செயலில் he, she, it, et cetera. He comesல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு he doesn't come. கேள்விக்கு does he come? எதிர்மறை கேள்விக்கு doesn't he come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When does he come? ல பேசுங்க. ஆறாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் C equals complement equals noun adjective a verb V one ing infinitive. I only. I am coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I am not coming. கேள்விக்கு am I coming? எதிர்மறை கேள்விக்கு Am I not coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When am I coming? ல பேசுங்க. ஏழாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் we, you, they, et cetera. We are coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு we are not coming. கேள்விக்கு are we coming? எதிர்மறை கேள்விக்கு aren't we coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When are we coming? ல பேசுங்க. எட்டாம் வாய்ப்பாடு சி வார்த்தைகளில் he, she, it, et cetera. He is coming ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு he is not coming. கேள்விக்கு is he coming? எதிர்மறை கேள்விக்கு isn't he coming? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When is he coming? ல பேசுங்க. ஒன்பதாம் வாய்ப்பாடு கடந்த காலம் verb. I came ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I didn't come. கேள்விக்கு did I come? எதிர்மறை கேள்விக்கு didn't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When did I come? ல பேசுங்க. பத்தாம் வாய்ப்பாடு எதிர்காலம் verb. I will come ல தொடங்கி பேசுங்க. எதிர்மறைக்கு I will not come. கேள்விக்கு will I come? எதிர்மறை கேள்விக்கு won't I come? கேள்வி வார்த்தை வாக்கியங்களுக்கு When will I come? ல பேசுங்க. வாய்ப்பாடுகளை புரிஞ்சிக்கங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுங்க. மறுபடியும் சொல்கிறோம். வாய்ப்பாடு பிடிஎஃப் இலவசமாக கொடுக்கிறோம். தினமும் படிங்க. உங்க சந்தேகங்களுக்கு ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று போன் செய்து இலவசமாக விவரங்களை தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. வாய்ப்பாடு தமிழ்நாடு திருச்சியில் ஒரு புதிய கண்டுபிடிப்பு.